இது உங்கள் ஆஃபீஸ்லேயும் நடந்திருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு உங்களை விட அதிகமாக சம்பளம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வாய்ஸாக கேட்க சகிக்கலை, நாராசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு அழுகையாக வரும். ஆனால் அவர் மேலே வீண் பழி சுமத்தி நீ வேலையை விட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் காசு சேர்த்ததுக்கப்புறமும் இலவசமாக ஒரு மருத்துவமனை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோட அவர் வந்து அந்த MBBS வேலையை விடுறாரு. ஒரு எடிட்டிங் வந்து ஒரு ஆண்டனி கிட்டையும் மிகப்பெரிய எடிட்டர்கிட்டையும் இருந்தால் மட்டும்தான் கற்றுக்க முடியும் அப்படின்றது இல்லாமல் தாடகத்தி அம்மா பாத்திரம் கழுவுன கைகள் இன்னைக்கு எடிட் பண்ணுது மினிட் மிஸ்ட்ரியில.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha. நம்ம Sha Boo Three ல வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை காலையில் 11 மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு டான் வீடியோ கொடுக்கறதுக்கான முயற்சிகள்லாம் வந்து பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச minutes mystery, அதில் வரக்கூடிய ரெண்டு பேர் ரெட்டை சகோதரர்கள். அவங்கள பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கும். siva, maya. அவங்க ரெண்டு பேரும் ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்து siva, மாய அழகன். அவங்க அப்பா வந்து தையல் கடை தான் வச்சிருக்காரு. அதனால அவங்க வந்து இந்த PKN school அப்படின்ற ஸ்கூலில் படித்தாங்க. tamil மீடியம் தான் படித்தாங்க. 3000 ரூபாய் அவ்வளோதான் ஃபீஸ் இருக்கும் ஒரு இயருக்கு. அந்த 3000 ரூபாய் கட்டுறதுக்கே தவணையில வாங்கி தான் அவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து டாய்லெட் வசதி, பாத்ரூம் வசதியே இல்லை. நாங்கள் காலையில் காலை கடனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து தான் போயாகணும். அந்த மாதிரியான ஒரு வறுமையான சூழலில் தான் நாங்கள் வந்து வாழ்க்கையை வந்து நடத்துகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே வந்து அண்ணன் siva அவர் வந்து பயங்கரமான படிப்பாளியாம். ஸோ எப்பயுமே வந்து புக்கும் கைமாக தான் சுற்றிட்டு இருப்பாப்புல. வீட்டில் வந்து ஹாஸ்பட்டா சீட் போட்டிருந்ததுனால ரொம்ப வெக்க அடிக்கும். அதனால் நாங்கள் வந்து தோட்டத்தில் போய் படிப்போம். ரோட்டில் போகும்போது புக்கு படிச்சுட்டே எல்லாம் போவார், கடைக்கு ஏதாவது வாங்க போகும்போது. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ரொம்ப சீன் போடுறான் இவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்கள் அண்ணனை பார்த்து. இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லா படிப்பான். நல்லா படித்தது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா siva MBBS doctor வந்து முடிச்சிருக்காரு. மெரிட்ல மதுரை காலேஜில் வந்து MBBS வந்து படித்து முடிச்சிருக்காரு. சரி, siva நல்லா படிப்பாருன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி படிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மால் மாயழகன் maya வந்து பார்த்தீங்கன்னா மெப்கோல இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு 3 வயசு டிஃப்ரெண்ட்டு. ஸோ மெப்கோல இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரேஷன் அரிசியில் தான் சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. மெப்கோவில் அந்த ரேஷன் அரிசியை திறக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிறாங்க அப்படின்றதன் காரணமாக இவருக்கு மட்டும் கடையில் அரிசி வாங்கி அனுப்புவாங்களாம். ஸோ இந்த அளவுக்கு வறுமையில் இருந்தாங்க. இந்த கவர்மெண்ட்டில் வந்து டிவி கொடுக்குற வரைக்கும் எங்கள் வீட்டில் நாங்கள் டிவியே இல்லை, டிவியே பார்த்ததில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்பா தான் வந்து தேட்டருக்குலாம் கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வறுமையில் இருந்ததுனால தவணையில் காசு கட்ட முடியாமல் சண்டே முடிஞ்சோடனே மண்டே வந்து 4 பேரும் வேறு வேறு இடத்துக்கு போயிட்டு கதவு மூடிட்டு போகிறது, வீட்டில் வந்து அவங்க வந்து கதவு தட்டுறது, இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வந்து இருந்தது நாங்கள் சம்பாதிக்கிற வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
கல்வி கடன் வாங்கி படித்து அவர் வந்து டாக்டர் ஆகிட்டார். MBBS படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வந்து கவர்மெண்ட் டாக்டர் வேலை வந்து கிடைக்கல. ஆனால் வந்து ப்ரைவேட்டில் வந்து வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ அப்படி வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன் பிட்வீனில் காலேஜ் படிக்கும்போது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு நம்மால் maya. ஸோ maya வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்தது வந்து எடிட் பண்ணுறதுக்கு வந்து மதுரையில் போய் கேட்டிருக்காங்க. 1 ஹவருக்கு 700 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ காசு கொடுத்துலாம் எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னோட சிஸ்டத்திலே வந்து எடிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதாரண சிஸ்டத்திலே வந்து எடிட்டிங் கற்றுக்கிட்டாரு. இந்த எடிட்டிங் கற்றுக்கிட்டார் பார்த்தீங்களா ஷார்ட் ஃபிலிம்க்கு. இந்த எடிட்டிங்னா அவரை சென்னையில் ஒரு பெரிய யூடியூப் சேனலில் அவருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. ஸோ சினிமா மேலே கொண்ட காதல் காரணமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய யூடியூப் சேனலில் சினிமாவில் எப்படியாவது டேரக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சதுனால அந்த பெரிய யூடியூப் சேனலில் அவர் வந்து எடிட்டராக ஜாயின் பண்ணுறாரு. ஒரு 1.5 வருஷம் அந்த யூடியூப் சேனலோட பேரை சொல்ல விரும்பல, 1.5 வருஷம் அந்த யூடியூப் சேனலில் வேலை பார்க்குறாரு. ஒரு 12,000 ரூபாய் சேலரி. ஸோ இதில் தான் கல்வி கடனையும் கட்டிட்டு இருக்காங்க. அவருடைய அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் வாங்கியிருக்காங்க அந்த மெடிக்கலில் படிக்கிறதுக்கு, கவர்மெண்ட் மெடிக்கல், ஏன்னா ஹாஸ்டலில் தான் தங்கி படித்தார். ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் இஎம்ஐ வந்து கட்டிட்டு இருக்காங்க. 1.5 வருஷம் டே நைட்டாக அவ்வளோ சின்சியராக அந்த யூடியூப் சேனலுக்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் மேலே வீண் பழி சுமத்தி நீ வேலையை விட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் செலக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவரை விட அதிகமாக சம்பளம் தந்திருக்காங்க. கேட்டால் நீ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்திருக்க, அவங்க வந்து விஸ்காம் எடிட்டிங்லாம் கற்றுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள விட நான் தான் நல்லா எடிட் பண்ணுறேன், 1.5 வருஷம் உங்களுக்காக நேர்மையாக உழைச்சிருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் கம்மி சம்பளம் இப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டதன் காரணமாகவும் இது உங்கள் ஆஃபீஸ்லேயும் நடந்திருக்கும், உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு உங்களை விட அதிகமாக சம்பளம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்டதுனால அவர் மேலே வீண் பழி சுமத்தி வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அனுப்புனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா வேற எங்கே போய் வேலை தேடுறது அப்படின்றதும் தெரியல. திருமங்கல பையன் சென்னையில் 1.5 வருஷமாக தான் இருந்திருக்காப்புல. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது மறுபடியும் ஈவினிங் அதே யூடியூப் சேனல்லேருந்து கால் வருது, வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இவரை விட சிறந்த அளவில் யாருமே எடிட் பண்ணல அப்படின்றது அந்த இருக்கிற ஓனருக்கு தெரியுது. அதனால் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்தவொடனே இவர் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படின்னா, இந்த கம்பெனியில் நம்ம மேலே வந்து நம்பிக்கை இல்லை, இந்த கம்பெனி வந்து நேர்மையாக உழைச்சாலும் நமக்கான கூலி வந்து வெளியே அனுப்பிட்டாங்க, அதனால நம்ம சைடில் தெரியாமல் வந்து ஸ்லைட் ஷோ வந்து ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு 2 Minutes News அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே வேலை பார்த்துட்டே இருக்காரு. ஏன்னா இஎம்ஐ கட்டணும்ல, வீட்டில் அம்மா அப்பாவுக்கு வந்து கட்ட முடியாது அப்படின்றதுனால. ஸோ அந்த 3 மாதம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து ரெவன்யூ ஸ்டார்ட் ஆயிருது. அப்போ தான் ஜெயலலிதா அவர்களை வந்து முன்னாள் சிஎம் அவர்களை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த நியூஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சதுனால அதில் வந்து அவருக்கு டக்குன்னு மானிட்டேஷன் ஆயிருது. மானிட்டேஷன் ஆன உடனே அண்ணன்ட்ட சொல்லி வேலையை விட்டுறாப்புல. வேலையை விட்டுட்டு ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வரும்போது அந்த வேலை பிடிக்காத காரணமாகவும் தன் மேலே நம்பிக்கை இல்லாத காரணமாகவும் அங்கேருந்து வேலையை விட்டு வந்துடுறாரு. அந்த எடிட்டிங் வந்து அவர் கை கொடுக்குது. ஸோ அந்த எடிட்டிங் மூலிமா இவர் வாய்ஸ், இவருக்கு வந்து இது வரைக்கும் இது மாதிரிலாம் பேசி ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் இல்லை, மினிட் மிஸ்ட்ரி அதில் வந்து இன்றைக்கி அவர் வாய்ஸ் வந்து ஃபேமஸாக இருக்குது.
Hello viewers, welcome to Minutes Mystery.
Hello viewers, welcome to Minute Mystery.
அந்த 2 Minutes நியூஸில் வந்து அந்த வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது எல்லாரும் திட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு வாய்ஸாக கேட்க சகிக்கலை, நாராசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு அழுகையாக வரும். ஏன்னா வேலையும் விட்டாச்சு, இஎம்ஐயும் கட்டணும், காசும் வரணும், பின்னாடி ரயில்வே ட்ராக்ல வந்து ட்ரெயின் ஓடிட்டு இருக்கோம், திடீர்னு நாய் குலைக்கும் வீட்டு, ஏன்னா எங்கள் சின்ன வீடு, ஸோ அந்த சைடு நாய் குலைக்கும், வெளியே வண்டி ஓடிட்டு இருக்கும். இந்த இதுக்கு பிட்வீனில் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணோம். ஹாஸ்பிட்டல் சீட் போட்ட வீடு வேர்க்கும் விறுவிறுக்கும், வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அண்ணன் சொன்னான், பரவாயில்ல உன் வாய்ஸ் பிடிக்கலனாலும் தொடர்ச்சியாக பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா siva அவருடைய இப்போ அவங்க மனைவி, அப்போ முன்னாள் காதலி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பானு, அவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுக்குறாங்க சேனலுக்கு. அதுக்கப்புறம் ஸோ வீட்டில் இருந்தே அவங்க வீட்டில் இருந்தே வாய்ஸ் கொடுக்குறாங்க. பொண்ணு வாய்ஸ் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகுது, நல்ல முறையில் சேனல் போயிட்டு இருக்கு. மறுபடியும் இந்த காதல் பிரச்சனை காரணமாக அவங்களும் வாய்ஸ் கொடுக்கல, மறுபடியும் maya வந்து வாய்ஸ் கொடுக்குறாரு. மறுபடியும் எல்லாருமே வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி திட்ட ஆரம்பிச்சு கொஞ்சம் அந்த சேனலை வந்து ஸ்ட்ராங் பண்ணதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா minutes mystery ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போ sivaக்கு வந்து அவர் பார்க்குற டாக்டர் வேலையில் ஒரு சின்ன கருத்து இருக்குது. என்ன கருத்துனா, நம்ம டாக்டர் அப்படின்றது வந்து சேவை செய்கிற ஒரு வேலை, இதுக்கு வந்து ஃபீஸ் வாங்குறாங்க, இந்த டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, அந்த டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, இது எனக்கு பிடிக்கல, நம்ம சேவையாக பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம், இப்போ யூடியூப்பில் சம்பாதிப்போம், சம்பாரித்து ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் காசு சேர்த்ததுக்கப்புறமும் இலவசமாக ஒரு மருத்துவமனை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோட அவர் வந்து அந்த MBBS வேலையை விடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து மக்கள்கிட்ட காசு வாங்குறது பிடிக்கல அவருக்கு. ஸோ அதனால வந்து மினிட் mystery அப்படின்றத வந்து தன்னுடைய தம்பியோட சேர்த்து வந்து ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உழைக்க ஆரம்பிச்சதுனால siva வந்து கண்டென்ட் எடுப்பார். அவருக்கு படிச்சுட்டே இருக்கிறது வந்து பிடிக்கும். அதனால வந்து ஃபோனில் வந்து நிறைய கண்டென்ட் எடுக்கிறாரு. 16 மணி நேரம் 18 மணி நேரம் கஷ்டப்பட்டு கண்டென்ட் எடுக்கிறாங்க. இன்றைக்கும் பாருங்க, மினிட் மிஸ்ட்ரியோடைய கண்டென்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். ஒரு தவணை கட்ட முடியாம ரேஷன் அரிசி சாப்பிட்டுக்கிட்டு ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப நிறைய பேரை வந்து கெஞ்சி கூத்தாடி யார்கிட்ட கடன் வாங்கலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த பசங்க இன்னைக்கு உட்காந்து பேசுறதுல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ Madan Gowri உட்காந்து பேசுவார், ரிஷிபீடியா உட்காந்து பேசுவார். இந்த வீலாக்ல, இந்த உட்காந்து பேசுகிற வீலாக்ல தமிழ்நாட்டிலே வந்து அதிகமாக சம்பாதிக்கிறது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா minutes mystery தான் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. உழைப்பு, தொடர்ச்சியான உழைப்பு, தன்னை திட்டாலும் சரி தன்னுடைய தேடலை குறைச்சிக்காம தன்னுடைய குடும்பத்தின் மேல அக்கறையோட வந்து திரும்ப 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 உழைத்ததன் காரணமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா minutes mystery வந்து பார்த்தீங்கன்னா 3 மில்லியனுக்கு மேலே வந்து ஃபாலோவர்ஸ் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குனாங்களே அந்த யூடியூப் சேனல், அது ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரபலமான யூடியூப் சேனல் தான். அவங்களுக்கு கூட 4 மில்லியன் சம்திங் தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல என்னை வேலையை விட்டு அனுப்புன அந்த யூடியூப் சேனலை விட வந்து நான் சப்ஸ்கிரைபர் அதிகமாக சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வைராகியத்தோட ரெண்டு பேரும் வந்து தங்களுடைய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த சேனல் கூட 2 சேனலும் நம்ம தான் நடத்துறாங்க, அந்த பிரபலமான சேனல். ஆனா இவங்க வந்து 7 சேனல் கிட்ட நடத்துறாங்க. அந்த 7 சேனலும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் தான் இருந்தது. அவங்க வீட்டில் இந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு வெக்கையோட தான் வாழ்க்கையை வந்து நகர்த்தியிருக்காங்க. அப்படி வெக்கையோட வாழ்க்கையை நடத்தினாலும் இருக்கிறத வச்சு தான் பண்ணியிருக்காங்க. எடுத்தோடனே கேமரா வாங்குறது, பெரிய சிஸ்டம் வாங்குறது, இதெல்லாம் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வருங்கால ஒய்ஃப் கயல், அவங்க தியாகராஜா காலேஜில் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தேர்ட் இயர்லேயே வந்து அவங்களுக்கு எடிட்டிங் சொல்லி கொடுத்துட்டாரு. அதையெல்லாம் விட எனக்கு இந்த சேனலில் இவங்க கதையிலேயே எனக்கு வந்து அவங்கள கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு தோணுன விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சித்தி.
அவங்க சித்தி, அவங்க பேர் வந்து தாடகத்தி அம்மாள். அவங்க சித்தி வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல ரொம்ப குறைவான சம்பளம், ஒரு 1000 ரூபாய் சம்பளத்துக்கு இருந்தாங்க. அந்த சித்தியை கூட்டிட்டு வந்து எடிட்டரா உட்கார வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க சித்திக்கு வந்து எடிட்டிங் சொல்லி கொடுத்தா கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புனாங்க, அவங்களே நம்ப வச்சாங்க. இன்னைக்கு அவங்க சித்தி வேற லெவலில் எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஸ்காம் படிச்சாதான் வந்து நம்மளால பண்ண முடியும், ஒரு எடிட்டிங் வந்து ஒரு ஆண்டனி கிட்டையும் மிகப்பெரிய எடிட்டர் கிட்டையும் இருந்தால் மட்டும்தான் கற்றுக்க முடியும் அப்படின்றது இல்லாம தாடகத்தி அம்மா பாத்திரம் கழுவுன கைகள் இன்னைக்கு எடிட் பண்ணுது மினிட் மிஸ்ட்ரியில. அந்த பாத்திரம் கழுவுன கைகள் எடிட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெஸ்ட் எடிட்டிங்கா இருக்குங்க. இன்னைக்கு அவங்க பண்ற எடிட்டிங்க்கு தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெயர் கிடைச்சது. அந்த எடிட்டிங்கை பண்றது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சீஃப் எடிட்டர் கயல், அவங்க மாமா பொண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தாடகத்தி அம்மாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம siva அவங்களோட ஒய்ஃபும் வந்து எடிட்டிங்லாம் பண்ணுவாங்க, பானு. அவங்க இன்னொரு சேனலும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பாகுபலி டைரக்டர் ராஜமௌலி பார்த்தீங்கன்னா அவருடைய சக்ஸஸ்க்கு காரணம் ஃபேமிலியாக தான் எல்லாருக்கும் வந்து பண்ணுவார். அவங்க கசின் கீரவாணி என்ற மரகதமணி அவர் தான் வந்து மியூசிக் டைரக்டர். அவங்க ஒய்ஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்லேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயத்தையும் வந்து மேற்பார்வையெல்லாம் பார்ப்பாங்க. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் மேடம் கிட்ட ஒரு தடவை பேசும்போது அவங்க கூட சொன்னாங்க, எனக்கு வந்து அந்த கம்மல் கொடுத்தது, அந்த வந்து அந்த நிறையா ஜுவல்லரிஸ் வந்து கொடுத்தது, சாரி வந்து அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தது எல்லாமே ராஜமௌலி அவருடைய ஒய்ஃப் தான் பார்த்து பார்த்து பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க அப்பாவுடைய கதையை தான் ராஜமௌலி அவர்கள் வந்து பண்ணுவார். ஸோ ஃபேமிலியே சேர்ந்து வேலை பார்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஃபேமிலியவே சித்தி, மாமா பையன், தன்னுடைய அத்தை பொண்ணு, அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி, இவங்க எல்லாம் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க யூடியூப்ல. அது மட்டும் இல்லாமல் காசு சம்பாரிச்சிட்டோம், நம்ம நினச்சோம்னா வந்து ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ரூம் பிடிச்சி இன்னும் பெரிய அளவில் வந்து போகலாம் அப்படின்றா உடனே வந்து போகல. எடுத்தோடனே அந்த சாதாரண சின்ன ரூம்லேயே வந்து எடிட்டர்லாம் வெளியே போக சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. எடிட்டர்ஸ் எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு அங்கேயே வந்து க்ரீன் மேட் போட்டு வந்து ஒர்க் பண்ணுவாங்க. எடுத்தோடனே தடாபுடெல்லாம் வந்து காசு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலை. காசு நல்லா வந்த போதிலும் காசு நல்லா வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு செலவு பண்ணக்கூடாது, இருக்கிறத வச்சு நல்லா பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இப்போ தான் வந்து ஆஃபீஸ் செட்டப் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த தீபாவளி ஒட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வந்து போயிருக்காங்க. கண்டிப்பாக வெரி சூன் அவங்க வந்து சொந்த வீடு வந்து கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கனவாக நினைக்கக்கூடிய அந்த இலவச மருத்துவமனையை sivaவும் mayaவும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மருத்துவமனை கட்டும் போது சொல்லுங்கள், எனக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் பெரிய பெரிய உயரங்களை அடையிறதுக்கு வந்து வாழ்த்துக்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களோட ஸ்டோரிஸை சொல்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ ஒட்டுமொத்தமாக minute mystery maya siva அவர்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது maya அவர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு சென்டென்ஸ் வச்சிருக்காரு, அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் உதகமண்டலம் போகணும் இல்லை கொடைக்கானல் போகணும்னா வளைவு நெளிவோட பாதைகள்லாம் இருக்கும். பாதைகள் வந்து கரடு முரடாக இருக்கும். அந்த கரடு முரடான பாதையை கடந்து போனீங்கன்னா ஒரு அழகான இடம் கிடைக்கும். அதே மாதிரி கரடு முரடான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலையை விட்டு தூக்கப்பட்டாங்க. இப்படி எல்லா வழிகளையும் கடந்ததுனால தான் இன்னைக்கு minutes mystery அப்படின்னு சொல்லிட்டு 3 மில்லியனுக்கு மேல ஃபாலோவர்ஸ்.
தமிழ்நாட்டிலே வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுற யூடியூபரில் இவங்களும் ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய தேடல், அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வறுமையை வென்றது தான். மினிட் மிஸ்ட்ரி அந்த பிரதர்ஸ் ரெண்டு பேருடைய வாழ்க்கை உலகத்தின் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே,
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.